சந்தனச் சோலையிலே நட்ட நடு சாமத்தி வேலையிலே திருடர்கள் தங்கிடும் ஜாடையிலே. சந்திர ஜோதிக்கு நம்பிர மாதிரி சந்தன சோலையிலே நட்ட நடு சாமத்தி வேலையிலே திருடர்கள் தங்கிடும் ஜாடையிலே. ராஜ தன்னந்தனியாக தைரியமா வந்த சங்கதி என்ன உள்ள, அடி சங்கதி என்ன உள்ள. சந்திர ஜோதிக்கு நம்பிர மாதிரி சந்தன சோலையிலே நட்டு நடு சாமத்தி வேலையிலே திருடர்கள் தங்கிடும் ஜாடையிலே. அவர் பிறந்தது மதுரை, அவர் பிறந்தது மதுரை உசிலம்பட்டி பக்கம் வேலிப்பட்டி ஆகும். பாப்பா பற்றி பெற்றோருன் பூர்வீகம், ஏயா இந்த பெண் மேலே உன்மோகம். அவர் பிறந்ததும் மதுரை உசிலம்பட்டி பக்கம் வேலிப்பட்டி ஆகும். பாப்பா பற்றி பெற்றோருன் பூர்வீகம், ஏயா இந்த பெண் மேலே உன்மோகம். இல பேதை பெண்ணை கண்டு பாதையில கண்டு பேசுவது பாவம், தப்பா என்னை பேசுவது பாவம். இல பேதை பெண்ணை கண்டு பாதையில கண்டு பேசுவது பாவம், தப்பா என்னை பேசுவது பாவம். சந்திர ஜோதிக்கு நம்பிற மாதிரி சந்தன சோலையிலே நட்ட நடு சாமத்து வேலையிலே திருடர்கள் தங்கிடும் ஜாடையிலே. என்ன சின்னத்தானமாக, என்ன சின்னத்தானமாக என்ன உனக்கு தெரியாது என் விவரம். பாண்டிய நாடு சிவகங்கை நகரம் ஆண்டு வந்த தேவர் குலச்சிகரம். என்ன சின்னத்தானமாக என்ன உனக்கு தெரியாது என் விவரம். பாண்டிய நாடு சிவகங்கை நகரம் ஆண்டு வந்த தேவர் குலச்சிகரம். அடி சின்ன மருது பெரிய மருது, அடி சின்ன மருது பெரிய மருதுவே சேதவரம் பரியம், என்ன பத்தி தேசம் புள்ள தெரியும். சிங்கம் பதிங்கிடு கொண்டையங்கோட்டை, சிங்கம் பதிங்கிடு கொண்டையங்கோட்டை வீரமுள்ள மறவர் பகதூர் வெள்ளை தேவர் எங்கள் உறவர். என்னிடத்தில் செய்யாத தொந்தரவு திருநெல்வேலி புலித்தேவன் பரம்பர தெரிஞ்சுக்கங்க பிறகு, என்னை பற்றி தெரிஞ்சுக்கங்க பிறகு. தெற்க திருநெல்வேலி புலித்தேவன் பரம்பரை தெரிஞ்சுக்கங்க பிறகு என்னை பற்றி தெரிஞ்சுக்கங்க பிறகு. சந்திர ஜோதிக்கு நம்பிர மாதிரி சந்தன சோலையிலே நட்ட நடு சாமத்து வேலையிலே திருடர்கள் தங்கிடும் ஜாடையிலே. நம்ம ராமநாதபுரம், நம்ம ராமநாதபுரம் ஆட்சி புரிந்துட்ட ரகுநாத சேதுபதி புலவருக்கும் நன்கோட தந்த நேதி ராஜாஜி ராஜன் தம்பதி. நம்ம ராமநாதபுரம், நம்ம ராமநாதபுரம் ஆட்சி புரிந்துட்ட ரகுநாத சேதுபதி புலவருக்கும் நன்கோட தந்த நேதி ராஜாதி ராஜன் தம்பதி. இடிலாவுக்கிற பாண்டிய தேவரு ஈடில்லாவுக்கிற பாண்டிய தேவர் புத்திரரு பசும்பொன்னிலே இணைய பிறந்தவர் ஏழை மக்கள் இதயம் கவர்ந்தவர். எங்கள் தெய்வ முத்து ராமலிங்க தேவர். எங்கள் தெய்வ முத்து ராமலிங்க தேவர் நமக்கு உறவினர், தேவரமா எனக்கு உறவினர். சுத்த வீரர் முத்து ராமலிங்க தேவர் சொந்தக்காரர் தானே, நானே அவர் தொழுது பேணிந்தேனே. சுத்த வீரர் முத்து ராமலிங்க தேவர் சொந்தக்காரர் தானே, நானே அவரை தொழுது பேணிந்தேனே. சந்திர ஜோதிக்கு நம்பின மாதிரி சந்தன சோலையிலே நட்ட நடு சாமத்தி வேலையிலே திருடர்கள் தங்கிடும் ஜடையிலே. யாக தன்னந்தனியாக தைரியமா வந்த சங்கதி என்ன புள்ளே, அடி சங்கதி என்ன புள்ளே, அடி சங்கதி என்ன புள்ளே. நன்றி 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 இளைஞர்களுக்கு நன்றி. அருமணிய கிளர்ஸ் எனக்கு என் பாசத்துக்குரிய RS மங்கலம் ஓய்வு SI M Manimaran 500 ரூபாய் அன்பளிப்பு அளித்திருக்கிறார். என் பாசத்துக்குரிய அன்புள்ளம் ஐயா RS மங்கலம் ஓய்வு SI M Manimaran ஐயா அவர்கள் எனக்கு 500 ரூபாய் அன்பளித்து பெருமை சேர்த்த ஐயா அவர்களுக்கு நன்றி நன்றி. ஆமு வழிபட்ட தேவர் அகில இந்திய மாவட்ட பார்பிளாக் தலைவர் பம்மனேந்தல் என் பாசத்துக்குரிய அண்ணா ஆமு வழிபட்ட தேவர் அகில இந்திய பார்பிளாக் தலைவர் பம்மனேந்தலை சேர்ந்த அன்புள்ளம் 100 ரூபாய் என்பது பெருமை சேர்த்த நன்றி உள்ளம். எனது ஒரு செய்யாமங்கலம் முக்குலத்தோர் தேவர் பேரவை மருதுபாண்டியர் பேரவை சார்பாக நன்றி நன்றி. ஆமாம் ஆமாம்.
ஏங்க அப்பா ராமதாஸ் மாமா, நம்மளெல்லாம் பார்க்க இந்த மக்கள்லாம் கூடியிருக்காங்கன்னா பெரிய விஷயம் தானேங்க மாமா.
ஆ ஆமாம், அது ஒன்று.
ஆமா, என்ன ஒரு மாதிரியா பார்க்குறீ? என்ன என்ன அதனால இங்கே அமைந்து கொண்டிருக்கும் பம்மனேந்தல் கிராமத்தார்வர்களுக்கு எங்கள் சார்பாகவும், நாடக கலைஞர்கள் சார்பாகவும், நாடக அமைப்பாளர் எங்கள் சங்க செயலாளர் MK வல்லரசப்பா அவர்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு வந்தமா சிறப்பாக தொழில் செஞ்சோமா சம்பளத்தை வாங்கணுமா போன மாட்டேங்கடா.
என்ன
ராமதாஸ் மாமா ஆரம்பிச்சிருவோமா?
அப்புறம் அந்த வீசின முடியை பின்னாடி எடுத்து போடு.
உன் வாயை மூடிக்கிட்டு செவனு எனக்காவது முட்டு நீளம், உன் மண்டையில மசுரே இல்லை, அதுக்கு என்ன பண்றது?
ஆ நீ ஆம்பளைக்கு மயிர் இருக்கு, மழுக்கையாக இருக்கு, அதனால இருக்கு. நீ மசுரை கலத்து.
ஏ இதெல்லாம் கம்ப்யூட்டர் காலம்பியா, நாங்களாம் நீட்டிக்குவோம் சுருக்கிக்குவோம்.
ஆ ஆ
இதெல்லாம் நீ ஆர்டர் போடாம அவனை மண்டை வெறிச்சு போயிடும். புடி முதல்ல சுதியா.
ட்ரெஸ் கம்ப்யூட்டர் காலம் ட்ரெஸ் இல்லாம
அதே போல இங்கே ஆடியோ சமைத்துக் கொண்டிருக்கும் சிரிங்க மாமா. ஏன் நான் டெரரா இருக்கீங்களே? என்ன சாப்பிட்டீங்களா?
அவர் எல்லா பேருக்கும் மாமா தான் வேணும் அவன்.
பேர் என்ன? துறப்பாண்டியா?
ஏய் சேக்கு
யாருக்கு
டான்ஸாக நடித்துக் கொண்டிருக்கும் ஆர் ராதாசெல்வி அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக இந்த பொன்னாடை போற்றப்படுகிறது.
பெரிய இந்த துண்டா இருந்துச்சு, அந்த துண்டா காணோம். ஆமா, எனக்கு பின்னாடி இணைத்த பம்மனேந்தல் கிராம தலைவர்களுக்கு எங்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஆரம்பிச்சிருமா மாமா?
ஐயா மேல் பாடியதற்காக காணா வீரபத்ரன் போஸ்ட் மாஸ்டர் பம்மனேந்தல் புதுக்குளம் செயலாளர் பொன்னுப்பாண்டி இவர்கள் இருவரும் 100 ரூபாய் அன்பளிப்பில் அன்புள்ளத்திற்கு எங்களது இசைக்கலைஞர்கள் சார்பாக, கலைக்குழு சார்பாக அன்பு சொந்த பந்தங்கள் அனைவருக்கும் நன்றி.
எங்கள் அன்பு கணவர் ராமதாஸ் அவர்களுக்கு அன்பளிப்பை வாரி வழங்கி கொண்டிருக்கும்.
நேற்று வந்த பெட்டிக்கார நீ புரிஞ்சுங்கிற, இன்னைக்கு வந்த நீ என்ன பேச்சு?
நீ தான் நேற்று வந்து டான்ஸை பொண்டாட்டிங்கிற, அதுக்கு நான் என்ன வருத்தப்படுறேன்னா? ஆமாம், இந்த எல்லாம் கை பொண்டாட்டிக்கே கடன் சொல்கிற ஆள் 10 ரூபாய்க்கு கடலை மிட்டாய் வாங்கி கொடுக்க மாட்டார்.
புரிஞ்ச ஏன் அன்னைக்கு பொறி உருண்டை வாங்கி கொடுத்தல,
உங்களுக்கு 1000 ரூபா 2000 ரூபா அன்பளிப்பு வேற. அதனால பிடிங்க, ஏத்துக்கு மாமா. எனக்கு ஏற்றி வச்சுட்டு அந்த ஆளுக்கு எடுத்து வச்சுருங்க, அந்த ஆள் வாயை பிடிச்சி இழுக்கட்டும்.
சூத்துல வச்சு
மோசமான தொண்டை. பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம்.
பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டியினா வந்து விட்டா சிங்கம்,
பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். உள்ளதே சொல்வேன், நான் நல்லதே செய்வேன்,
நல்லதே செய்வே வெற்றி மேல் வெற்றி வரும்.
வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம் ஆனந்த காணுவோம் என்னாலுமே. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம் ஆனந்தம். பொதுவாக என் மனசு வச்ச பார்வை தீராதடி என் மச்சாங்குரி அங்க மாறாதடி. வச்ச பார்வை தீராதடி மச்சாங்குரி அங்க மாறாதடி. தேவியே வந்தனோ உனக்கு பூசவா சந்தனோ. தேவியே வந்தனோ பூசவா சந்தனோ. வச்ச பார்வை தீராதடி மச்சாங்குரி.
பார்வை தீராதடி மச்சாங்குரி மாறாதடி.
ஆமா அவங்க பொண்ண கொடு,
அடியாமானி சொல்லிக்கோடு,
எம்மா அவங்க பொண்ண கொடு.
அடியாமானி சொல்லிக்கோடு,
அந்த சாமி போட்ட முடிச்சு அந்த நாங்க பொண்ணு முடிச்சு தாலி கட்ட வீர கொண்டு வெளியில வந்துருச்சு. ஒரு உலகத்தை எனக்கு மாலை தந்துச்சு. மாமோ ஆமா
பொண்ணு நீ சொல்லிக்கொடு.
ஊருக்குள்ள என்ன பத்தி கேட்டுக்கங்க நல்ல புள்ள. உத்தமனா வாழ்ந்து வந்தா தப்பு தந்தா எதுவும் இல்ல. மாப்பிள்ளடா யோக்கியந்தா நீங்க செஞ்ச பாக்கியந்தா. யாருக்கு தெரியாம தாலி கட்ட மாட்டேன், காயத்த மறைக்காம நான் உங்ககிட்ட கேட்டு என்னோட ஆசை உங்க பொண்ணோட பேச. மாமோ
ஏமா பொண்ணு கொடு நீ சொல்லி.
அட ஆமா மாமா உங்க பொண்ண கொடு. முதலாட்டம் பெட்டிக்காரங்களுக்கு, இரண்டாவது ஆட்டம் மிருதங்காரங்களுக்கு, மூன்றாவது ஆட்டம் ஆல்ரவுண்டுக்காரங்களுக்கு, நான்காவது ஆட்டம் தாளக்காருக்கு.
கேட்கல. ஹலோ ஹலோ,
நல்லா ஏத்தி வைங்க மாமா. நீங்க ஏத்தி வச்சீங்கன்னா ரெண்டு கிளுகிழுப்ப உங்களுக்கு தான். வாயை மூடுறா முதல்ல. நான் எப்படி பாடணும் அதே மாதிரி செய்யாமங்கலம் ராமதாஸ் அவர்கள் பாடி ஜெயிக்கணும்.
பார்க்கவே மாட்டேங்குது. நம்ம இடத்துல உட்காந்துக்கிட்டு இருக்கானே என்ன? கேக்குதா?
அதே மாதிரி சொட்டை ராமதாஸ் அவர்கள் பாடி ஜெயிக்க வேண்டும். பாடுவீங்களா மாமா?
பாடு பாடு, வாயத்துற
நீங்க என்னையா அப்புறம் வாயை திறந்து தான் பாடுவாங்க, அப்புறம் எதை திறந்து பாடுவாங்க?
வாயத்துற தானே பாடுறேன்.
கடலை கொள்ள எனக்கு ஏத்துங்க மாமா. நல்லா சிரிங்க மாமா. சிரிச்சிட்டீங்களா? சரி, வப்பாட்டியை பறி கொடுத்த மாதிரி உட்காந்துருக்காதீங்க. எனக்கெல்லாம் சுத்தமாகவே ஆம்பளை அப்படி உட்காந்துருந்தா சுத்தமாகவே பிடிக்காது. என் புருஷன் அப்படி உட்காந்துருந்தாலே பிடிக்காது. அடிச்சு மண்டையை உடச்சே போடுவேன் நான்.
போடு ஓ வாயில தான்.
எதில் விட்டேன்? கடலை கொலை ஓரத்தில், கடலை கொலை ஓரத்தில், கடலை கொலை ஓரத்தில்.
கடலுக்குள்ள ஓரத்துல, கடலுக்குள்ள ஓரத்திலே, கடலுக்குள்ள ஓரத்திலே.
அந்த காடப்புறா காடப்புறா. உன் ஏரியா பக்கங்கிறனால ஆ ஆன்னு ஏத்தாத, அப்புறம் வீங்கி அப்புறம் ஜெய்யாமல் ஆஸ்பத்திரியில் குளுக்கோஸ் ஏறிக்கிட்டு கிடக்கணும். ஞாபகத்துல வச்சுக்க.
ஹலோ, குறை
முக்குளத்து சிங்கமுங்க முத்து ராமலிங்கமுங்க,
என்னடா இது? ஹலோ, முக்குளத்து இங்க முத்துராமலிங்கம்ங்க,
முக்குளத்து சிங்கமுங்க முத்து ராமலிங்கமுங்க, பிறந்து வளர்ந்த பூமி போற்றி பாட சாமி, பிறந்து வளர்ந்த பூமி போற்றி பாட சாமி.
ஏ பறந்து வளர்ந்த பூமி போச்சு பாருங்க சாமி.
கம்மக்கார ஓரத்தில கண்ணாத்தா கண்டுக்காம போறீங்க சின்னாத்தா,
அடிக்கமாக்கார ஓரத்திலே ஒன்னாத்தான், என்ன கண்டுக்காம போரு ஏடு என்னாத்தான்.
கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு, கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட, கம்மக்கார ஓரத்தில கண்ணாத்தா கண்டுக்காம போறீங்க சின்னாத்தா.
ரவுண்டு கொண்ட மேல ஓட்டு
குணத்தா குறைச்சிருக்கிற குருவமா வாட்டமது பருவமா.
சம்பட்டிம்ல சும்மா திருறேன்.
ஏன் உங்க ஊருக்கார நீயே கேவலப்படுத்துற? அப்படிலாம் பேசக்கூடாது.
கடன் முறிஞ்சு 20 வருஷமா ஆச்சு, சும்மா
பல்ல பொழந்துக்க முதல்ல. ஆமா, அதனால அழைப்போமா?
பூணும் இல்லாம போச்சு.
அழைப்போமா? நான் பெண்கள் நாடக உலகத்திலேயே அசிங்க ஆபாசம் பேசாத ஒரு பெண்மணி யாருன்னா நான் மட்டும்தான்.
யார் நீயா? அதான் பேஞ்சம்பளையெல்லாம் ஓடிடுச்சு.
எந்த கெட்ட வார்த்தை எனக்கு வாயிலிருந்து வரவே வராது. கெட்ட வார்த்தை பேசுற ஆம்பளை கண்டால 16 அடி தள்ளி இருக்கிறவ.
செய்யறதோட சரி.
இந்த ஆய்ங்கிறது ஊய்ங்கிறது சும்மா கமாண்ட்ல கழுவி கழுவி ஊத்திருக்காங்க. அதனால அழைப்போமா?